தமிழ் கவிதைகள்ல வெறும் வார்த்தைகள் மட்டும் இல்ல, அதுக்குள்ள ஒரு மியூசிக் ஒளிஞ்சிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க, இன்னைக்கு அந்த மியூசிக் பின்னாடி இருக்கிற ரெண்டு முக்கியமான சீக்ரெட்ஸை நம்ம சேர்ந்து கண்டுபிடிக்கலாம். சரி, முதல்ல இந்த வரிகளை நான் சொல்றேன். நீங்க ஜஸ்ட் அதோட சவுண்ட மட்டும் கேளுங்க, வேற எதையும் யோசிக்க வேண்டாம். அதோட ஓசைய மட்டும் கவனிங்க. கட்டோடு குழலாட ஆட, கண்ணென்ற மீனாட ஆட, பொட்டோடு நகையாட ஆட, பெண்ணென்ற நீயாடு ஆடு. கேட்டிங்களா? இதுல ஏதோ ஒரு ரிதம், ஒரு தாளம் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதா? எப்படி இந்த வரிகள் இவ்ளோ மியூசிக்கலா இருக்கு? என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? வாங்க, முதல் ரகசியத்தை பார்க்கலாம். அது பேரு முதல் எழுத்து இசைதான். தமிழ் இலக்கணத்துல இதுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் மோனை அணி. ரொம்ப சிம்பிள். ஒரு பாட்லயோ இல்ல கவிதையிலயோ வார்த்தைகளோட முதல் எழுத்து ஒரே மாதிரி திரும்ப திரும்ப வர்றதுக்கு பேரு தான் மோனை. நம்ம இப்ப கேட்டோமே, அது இதுக்கு ஒரு சூப்பரான எக்ஸாம்பிள். வாங்க, அந்த வரிகளை மறுபடியும் பாப்போம். கவனிங்க. கட்டோடு, கண்ணென்று ரெண்டுலயுமே முதல் எழுத்து கா சவுண்ட்ல வருதா? அதே மாதிரி பொட்டோடு, பெண் என்று இந்த முதல் எழுத்து ஒன்னா வர்றதுதான் அந்த மியூசிக்கே உருவாக்குது. இதுக்கு பேர் தான் மோனை. அவ்ளோதான். ஓகே, அப்போ முதல் எழுத்துல ஒரு மியூசிக் இருக்கு. சரி, அப்போ வேற எழுத்துலயும் இந்த மாதிரி பேட்டர்ன் இருக்க வாய்ப்பு இருக்கா? வாங்க, அடுத்த உதாரணத்தை கேட்டு பாப்போம். இப்போ இத கேளுங்க. ஒட்டகத்தை கட்டிக்கோ, கெட்டியாக ஒட்டிக்கோ, வட்ட வட்ட பொட்டுக்காரி. இங்கேயும் ஒரு ரிதம் இருக்குல்ல? ஆனா நல்லா கவனிச்சீங்கன்னா இது முதல் எழுத்துல இல்ல. அப்ப இந்த மியூசிக் எங்கிருந்து வருது? இதோ வருது நம்மளோட ரெண்டாவது சீக்ரெட். அதுதான் இரண்டாவது எழுத்து இசைவு. இதுக்கு பேரு எதுகை அணி. மோனையில முதல் எழுத்து ஒன்னா இருந்துச்சு இல்லையா? ஆனா எதுகையில இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி ஒரே ஓசையோட வரும். இப்போ அந்த வரிகளை பாருங்க. வட்டகம், கட்டிக்கோ, கெட்டியாக, வட்ட எல்லா வார்த்தையிலையும் ரெண்டாவது எழுத்து ட்ர வர்றத பாத்தீங்களா? இந்த ரெண்டாவது எழுத்து பொருந்தி வர்றதுதான் எதுகை அணி. இதுதான் அந்த வரிக்கு ஒரு தனி ரிதம் கொடுக்குது. சரி, இப்போ இந்த மோனை, எதுகை இது ரெண்டையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பாப்போம். அப்போ உங்களுக்கு வித்தியாசம் இன்னும் நல்லா புரியும்.
சுருக்கமா சொல்லணும்னா மோனை அப்படின்னா முதல் எழுத்து, உதாரணத்துக்கு கட்டோடு. எதுகை அப்படின்னா ரெண்டாவது எழுத்து, உதாரணத்துக்கு ஒட்டகம். அவ்வளவுதாங்க விஷயம். ரொம்ப சிம்பிள். ஆனா இதுதான் ரொம்ப முக்கியமான வித்தியாசம்.
இப்போ உங்களுக்கு இந்த ரெண்டு ரூல்ஸும் தெரிஞ்சிடுச்சு. இனிமே நீங்க கேக்குற பாட்டுலயோ இல்ல கவிதைகள்லயோ இந்த மியூசிக்கை கவனிக்க ஆரம்பிங்க.
ஆக மொத்தம் இன்னைக்கு நாம தமிழ் கவிதையோட ரெண்டு மியூசிக்கல் சீக்ரெட்ஸ தெரிஞ்சுக்கிட்டோம். ஒன்னு மோனை, அதாவது முதல் எழுத்துல வர்ற இசை. இன்னொன்னு எதுகை, அதாவது இரண்டாவது எழுத்துல வர்ற தாளம். இது ரெண்டும் தான் தமிழ் கவிதைக்கு அந்த ஸ்பெஷல் மியூசிக்கல் டச் கொடுக்குது.
இப்போ உங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிடுச்சு. இனிமே இந்த மியூசிக்கை நீங்க எங்கெல்லாம் கேப்பீங்க? பழைய சங்க இலக்கியத்திலயா, இல்ல இப்போ வர சினிமா பாட்லயா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்களை சுத்தி இருக்கிற வார்த்தைகள்ல இந்த மாதிரி ஒளிஞ்சிருக்கிற இசைய இனிமே தேட ஆரம்பிங்க.